Kantara படத்தை தியேட்டர்ல போய் பார்த்தவங்களுக்கு ஸ்கிரீன்ல பெருசா ஒரு காட்டெருமை முன்னாடி வந்து நிக்கிறதும் ஒரு காட்டு பன்றி வந்து நிக்கிறதும் பார்க்க திகிலாவும் பயங்கரமாவும் இருந்திருக்கும். அதுல ஏன் புலி காட்டப்படுது? இந்த இரண்டு தெய்வங்களோட நடனம் தான் நம்ம எல்லாரையும் மெய் சிலிர்க்க வைத்திருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்காம போனா எப்படி? தெரிஞ்சுக்கலாமா?
V P K ideology. மக்களே, இது நமக்கான நேரம். சோ கொஞ்சம் பாசிட்டிவா பேசலாமா?
நமக்கு கருப்பசாமி, சுடலை மாடன், வனப்பேச்சி எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரிதான் கர்நாடகா மாநிலத்தோட துளு நாட்டுல ஒரு பகுதி மக்கள் வழிபடக்கூடிய முக்கியமான தெய்வம் தான் இந்த panjuruli மற்றும் guliga தெய்வம். Panjuruli தெய்வத்தோட கதை என்னன்னு பார்க்கலாமா? ஒருக்கா பார்வதி தேவி பூலோகத்துக்கு தியானம் பண்ண வரப்போ ஒரு காட்டுக்குள்ள போயிருக்காங்க. அந்த காட்டுக்குள்ள தாய் இல்லாம ஒரு பன்றிக்குட்டிய அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு கதை பார்த்தாங்க. அந்த பன்றிக்குட்டிய பார்த்ததும் கருணை உள்ளம் கொண்ட பார்வதி தேவி என்ன பண்ணிருப்பாங்க, அந்த பன்றிக்குட்டிய தன்னோட மகனா நம்ம கூடயே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாசத்தோட எடுத்து கைலாயத்துக்கு கொண்டு போயிட்டாங்க பார்வதி தேவி. ஆனா இந்த பன்றிக்குட்டி பெருசா வளர்ந்து நல்லா பற்கள் எல்லாம் முளைச்சு கைலாய தோட்டம் அங்க இருக்கக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்களை சேதப்படுத்தி ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருச்சு இந்த பன்றிக்குட்டி. இதை பார்த்த சிவபெருமான் ரொம்பவே கோபம் கொண்டு அதை கொல்றதுக்கு ஆக்ரோஷமா தன் சூலாயுதத்தை எடுத்து ஓங்கி வீசுறப்போ அதை பார்வதி தேவி ஓடி வந்து தடுத்துட்டாங்க. அந்த பன்றிக்குட்டினால இப்ப என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? காட்டு பன்றியோட குணமே கோவப்படுறது தானே, அதனால நீங்க அதை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பன்றிக்குட்டினால மக்களுக்கு ஏதாவது பயன்பெறும் வகையில இருக்கணும் அப்படின்னு என்னென்ன சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சிவபெருமான சமாதானம் பண்ணி அந்த பன்றிய பூமிக்கு அனுப்பி வச்சாங்க பார்வதி தேவி. அங்க நீ மக்களை பாதுகாக்கணும், இந்த மாதிரி பயிர்களை சேதப்படுத்தக்கூடாது, விவசாயிகளுக்கு நண்பனா இருக்கணும், அந்த ஊர் வட்டத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் அவங்களுக்கு நீதான் சரியான வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி ஆணையிட்டு அனுப்பி வச்சாங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியாக இவங்க ரெண்டு பேரோட அருளாசியை பெற்ற இந்த பன்றி தான் panjuruli தெய்வமாச்சு அந்த கிராம மக்களுக்கு. அடுத்ததா kantara படத்துல காட்டின guliga தெய்வத்தை பத்தியும் பாத்துடலாமே. பார்வதி தேவி சிவபெருமான் பூஜைக்கு சாம்பலை ஒரு நாள் கொண்டு வந்துட்டு இருக்கப்போ அங்க ஒரு கல்லை பார்த்தாங்க. அந்த கல் கருப்பு நிறத்துல பார்க்கவே வித்தியாசமா இருந்தது. பார்வதி தேவி இதை சொன்னது சிவபெருமான் அதை பார்த்து ஓங்கி எங்கே எரிஞ்சிட்டாரு. அந்த கல் எங்கேயோ பறந்து போய் வைகுண்டத்துல விழுந்துருச்சு. அதுல இருந்து ஒரு பூதம் பிறந்துச்சு, அதுதான் guliga. அந்த பூதத்தை விஷ்ணுவோட சேவைக்காக நியமிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பூதம் என்ன பண்ணுச்சுன்னா அழிவை மட்டுமே உண்டாக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் பின்னாடிதான் தெரிஞ்சது. வைகுண்டத்துல இருக்க எல்லாத்தையும் சேதப்படுத்துச்சு. பாக்குற எல்லாத்தையும் ஓடி ஓடி சாப்பிட ஆரம்பிச்சது. அதனால விஷ்ணு கோபம் கொண்டு அந்த பூதம் மேல சாபம் விடுறாரு. நெல்லாலு அப்படின்ற ஒரு பாம்போட கருவுல நீ பிறக்கணும், அப்படி பிறந்து உனக்கான தண்டனை நீ அனுபவி அப்படின்னு சொல்லிட்டாரு விஷ்ணு பெருமான். அந்த பூதமாகிய guliga அந்த பாம்போட வயிற்றை கிழிச்சுதான் வெளி வந்துச்சு. இந்த guliga ரொம்ப பசியால துடிச்சிருக்கான். ஒரு பண்ணையில இருக்கக்கூடிய அத்தனை கோழிகளையும் சாப்பிட்டுட்டான்.
ஏரியில இருக்கக்கூடிய அத்தனை மீனையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த முழு ஏரியவும் சாப்பிட்டுட்டான். யானை, எருமைகள்னு எதையுமே விடாம சாப்பிட்டுட்டு இருந்தது இந்த குளிகா. ஆனா அந்த குளிகாவோட பசி அடங்கவே இல்லை. இப்படி எல்லா இடத்துலயும் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ இதை பார்த்துக்கிட்டு இருந்த பார்வதி தேவி நான் சமாதானம் பண்றேன் அப்படின்னு சொல்லி குளிகாவையும் இந்த குறிப்பிட்ட கிராமத்துக்கு அனுப்பி panjuruli கூட பழக வச்சு பஞ்சுருளியோட நெருங்கிய தோழனா சகோதரனா ஒன்னா அவங்களுக்கு துணையா இருக்க வச்சாங்க பார்வதி தேவி. panjuruli மேல பார்வதி தேவிக்கு ரொம்பவே பாசம் அதிகம். தான் மகன் மாதிரி வளர்த்தனால இந்த குளிகாவை துணைக்கு அனுப்பி வச்சாங்க பார்வதி தேவி பூலோகத்துக்கு. இதுல panjuruli தெய்வம் ரொம்ப கருணையுள்ள தெய்வம்னு சொல்லுவாங்க. குற்றவாளிகளை ஈஸியா மன்னிச்சிரும், நிறைய வாய்ப்புகள் கொடுக்கும். ஆனா guliga ஒரு கோபமான தெய்வம், அழிக்கும் கடவுள்னு சொல்லுவாங்க. guliga தெய்வம் தான் தன் பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டா குலதெய்வமாய் காப்பாத்துறதுக்கு உடனே ஓடி வருவாருன்னு சொல்லப்படுது. குற்றவாளிகளையும் பெருசா மன்னிக்கிற பண்பு அவருக்கு கிடையாது. இந்த தெய்வத்தோட ஆவி உடம்புல இறங்குறப்போ அந்த கிராம மக்கள் எல்லாருமே ஓடி வந்து யார் உடம்புல அந்த ஆவி இருக்குதோ அவங்கள வணங்கி நின்னு குறி கேட்டு அதுக்கு பதிலுக்கு அவங்க பிரச்சனையை தீர்க்கும் விதமா நிறைய சொல்லுவாங்க அந்த தெய்வங்கள் இரண்டு பேரும். ஏன் இந்த இரண்டு பேரும் ஆவியா இருந்து மக்களை பாதுகாக்கிறாங்க? panjuruli guliga தெய்வம் மட்டும் இல்ல, இதுல பெருமாளுக்கு என்ன கனெக்ஷன் இருக்குது, ஏன் வராக அவதாரம் வராக ரூபம்ன்ற அந்த சாங்கெல்லாம் என்ன வந்துச்சு, இதுல என்ன இருக்கு, இதுக்கு பின்னாடி என்னென்ன அர்த்தம் இருக்குன்றத பத்தி தொடர்ந்து மீதி கதைய அடுத்த பகுதியில நான் சொல்ல போறேன்.